அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்றிருந்தவர் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறாரு. இதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் இருந்த புதன் பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறாரு. அது மட்டும் இல்லாம ராகு, சுக்கிரன், சூரியன், சனியோடு புதன் பகவான் இணைகிறார். இதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகின்றனர். அப்படிப்பட்ட புதன் பகவான் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வணங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விசித்திரமான கிரகமாகும். காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறார். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். அது மட்டுமில்லாமல் நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி வேண்டிக் கொள்ளும் போது புதன் பகவான் நீங்கள் வேண்டிய வரத்தை தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் கன்னிராசியைச் சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் ராசிநாதன் சனியோடு புதன் இருக்கிறாருங்க. குரு பாக்கியஸ்தானத்தில் இருந்து ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம குரு நல்ல பலன்களை உங்களுக்கு செய்வாருங்க. நிதி வசதிகள் பெருகுங்க. தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. சேமிப்புகளுக்கு சாத்தியம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்க இருக்கு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை தருங்க. தம்பதிகளுக்கு குழந்தை பேறு அமையும் சாத்தியக்கூறுகள் உண்டு. சொந்த வீடு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ள சனி உங்களுக்கு நன்மையை தரும் அமைப்பில் இருப்பது ஆறுதல் தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு சுக்கிரன் இருப்பது, ராசியில் கேது இருப்பது சாதகமான ஒரு கிரக நிலை இல்லை என்றாலும் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவர்களால் பெரிய அளவிற்கு தொல்லைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தொழில் செய்பவர்களுக்குள் போட்டிகள் அதிகரிக்குங்க. அந்த போட்டியை நீங்கள் சமாளித்து வெற்றி காண இருக்கீங்க. அதே போல் மூன்றாவது மனிதர்களால் குடும்ப அமைதி கெடும். அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் மூன்றாம் நபரை சேர்த்து பேச வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. வாய்ப்பு என்பதால் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. அதே போல் புதிய முயற்சிகள்ல தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படலாம். பொறுமை நிதானம் மிக மிக நல்லது. அதே போல் இந்த தருணங்கள்ல சூரியன் சிறிய அலட்சியங்களால் வாய்ப்புகள் தவறி போகும். அதிக கவனத்தோடு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பது விசேஷ யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல பணவரவு என்பது போதிய அளவிற்கு இருப்பதால் பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்ப செலவுகள் சிரமமின்றி சமாளித்து விடலாம். சற்று சிக்கனமாக இருந்தீங்க அப்படின்னா எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. குடும்பத்தில் சுபீட்சமும் மகிழ்ச்சியும் நிலவுங்க. நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம், வளைகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை அளிக்குங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குதுங்க. தற்போதுள்ள வீட்டை விட மேலும் வசதியான வீட்டிற்கு மாற்றம் செய்யும் பாக்கியமும் உள்ளதா கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய தருணத்துல சனி பகவானும் சுபபலம் பெற்றிருப்பதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு மாறுதல் என பல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்றுதான் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பூர்வாங்க நடவடிக்கைகள், அதாவது சூரியனுடன் ராகு சேர்ந்திருப்பதால் இடைத்தரகர்கள் மூலம் முயற்சிக்க வேண்டாங்க. தற்காலிக பணிகள்ல உள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு மற்றும் சனி பகவான் ஆகிய இரு கிரகங்களும் ஆதரவாக நிலை கொண்டுள்ள இத்தருணங்கள் சுக்கிரனும் ராகுவும் சாதகமாக இருப்பதால் சந்தையில் ஏற்பட்டு வந்த போட்டிகளுடைய கடுமை குறைய இருக்குது. அவற்றை சமாளித்து நல்ல ஒரு லாபமும் பெற இருக்கீங்க. இந்த லாபம் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல ஒரு படிக்கல்லா அமைய இருக்குதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஒரு சிலருக்கு கல்வி சுற்றுலா சென்று வரும் யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல கடின உழைப்பு இருக்குங்க. இருப்பினும் அதற்கேற்ற நல்ல விளைச்சலும் கிடைக்க இருக்குது. உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்கு என்பதால் லாபம் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வழியும் பிறக்க இருக்குதுங்க. குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து பிள்ளையுடைய திருமணத்தை மேற்கொண்டு வெற்றி காண இருக்கீங்க. இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று பிரகார நெய் தீபம் ஒன்று கூடுதலாக ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.